பிரியாணி சாப்பிட்டா எய்ட்ஸ் வருமா? ஆமா வரும். கீழே இந்த வீடியோ பாருங்க. வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையில தி கிராண்ட் பிரியாணி ஸ்டால் அப்படின்னு ஒரு பிரியாணி கடை. அந்த பிரியாணி கடையில ஒரு லேடி வந்து மட்டன் பிரியாணி பார்சல் வாங்கிட்டு போயிருக்காங்க. பார்சல்ல அங்கங்க ரத்த கரையா இருந்திருக்கு. அது ஆடு மாடு ரத்தமா இருந்தா பிரச்சனை இல்லை. ஒருவேளை அது அந்த பிரியாணி தயாரிக்கிற மாஸ்டரோட ரத்தமா இருந்து அந்த மாஸ்டருக்கு எய்ட்ஸ் நோய் இருந்து பிரியாணியை வாங்கிட்டு போனவன் என்னைய மாதிரி சொத்தப்பல்லா இருந்து அந்த பிரியாணியை தின்றுந்தியானா கண்டிப்பா அவனுக்கும் எய்ட்ஸ் நோய் வரத்தான் செய்யும்.
இந்த சங்கி வந்து பிரியாணி கடையில் நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்துகிட்டு வந்து அதை மிகப்படுத்தி பேசுது. அந்த சம்பவத்தை கண்டி. ஆனால் அது மாதிரி ரத்தம் அது மாதிரி இருக்க உணவை சாப்பிடாதுங்க, நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, தேடி பார்த்து வாங்கி நல்ல கடையில் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறியா? அது நியாயம், அது தப்பு கிடையாது. நீ என்ன செய்யறன்னா பிரியாணிக்கு எதிராக பேசுகிற. பிரியாணி சாப்பிட்டால் எய்ட்ஸ் வருமா? அதுக்கு ஒரு காரணம்லாம் எடுத்து வரல. இதே காரணத்தை தயிர் சாதத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம். தயிர் சாத கடையில் ஒருத்தவனுக்கு எய்ட்ஸ் இருந்து அவன் உன்ன மாதிரி ஒரு சொத்த பல்காரன் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு அவனுக்கு எய்ட்ஸ் வரலாம். நீ சொல்கிற காரணத்தெல்லாம் வச்சு எய்ட்ஸ் வரும்ல. தயிர் சாதத்து மேலே அப்படி ஒரு வன்மத்தை கக்க முடியும் நம்மளால். ஆனால் நம்ம கக்க மாட்டோம்னு வச்சுக்கிங்களா. ஆனால் அந்த சங்கி கக்கும். அந்த உணவு மேலே பிரச்சனை இருக்கா, அந்த உணவு அந்த கடை ஏதாவது அந்த ஃபாட்டில் என்ன பிரச்சனை இருக்கா அதை பற்றி பேசு, பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ என்ன செய்யறன்னா அதுக்கு என்ன தலைப்பு கொடுத்து பேசுகிறேன்னா பிரியாணி சாப்பிட்டால் எய்ட்ஸ் வருமா? வரும் அப்படின்னு சொல்கிற. அதாவது தயிர் சாதம் சாப்பிட்டால் எய்ட்ஸ் வருமா அப்படின்னு கேள்வி கேட்டு வரும்னு சொன்னால் நம்ம சொன்னால் நியாயமாக இருக்குமா? அந்த மாதிரி தான் அந்த சங்கி பேசிக்கிட்டு இருக்கு.
கடந்த 3-4 மாசமாவே எக்கச்சக்க பிரியாணி கடையில உணவு பாதுகாப்புத்துறை சீல் வச்சிருக்காங்க. குறிப்பா புழு வச்ச பிரியாணி விற்கிறான், கெட்டு போன பிரியாணி விற்கிறான், அப்படி இப்படின்னு காரணம் சொல்லி அதுல கிட்டத்தட்ட 90% மேல இஸ்லாமியர்களோட பிரியாணி கடை அப்படின்றத மறந்துக்கூடாது.
வந்துட்டான் பார்த்தீங்களா முக்கியமான பாயிண்ட்டுக்கு இந்த சங்கி பைய. அதாவது அவனோட அடிப்படை கொள்கை என்ன? இஸ்லாமியர் மேலே நம்ம வன்மத்தை கக்கணும். அதுக்கு வந்துட்டான் நேரடியாக. அதாவது உணவு பாதுகாப்புத்துறை நிறைய இடத்துல ஆய்வு செய்கிற இடத்துல பெரும்பான்மையாக வந்து உணவு கெட்டு போயிருக்குது இஸ்லாமியர் கடை, இஸ்லாமியர் கடையில் போய் சாப்பிடாதீங்க, அதை தான் சொல்ல முயற்சி பண்ணுறான். அதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்து பிரியாணிக்கு எதிராக ரூட்டு போட்டு இங்கே வராப்புல கொண்டு வந்து நிப்பாட்டுறாப்புல. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாரு பார்ப்போம்.
பிரியாணி சாப்பிடும் போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சுக்கிறணும், பிரியாணி நம்ம கலாச்சாரம் கிடையாது. அது
பிரியாணி நம்ம கலாச்சாரமே கிடையாது, அது அரேபியர் உணவு. இப்படி தான் ஆத்துவானுங்க. அங்கே பிரியாணி கெட்டு போன பிரியாணிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்தான். அடுத்து இஸ்லாமியர், அடுத்து வந்து பிரியாணி நம்ம கலாச்சாரமே கிடையாது. என்னடா பித்தலாட்டம் இது? அடுத்து என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
இல்லாம இப்ப இருக்க பிரியாணி கடையில என்ன செய்றியா, என்ன கறியை கலக்குறியான் அப்படின்னு தெரியாது. அதனால சூதானமா இருங்க, பிரியாணி சாப்பிட்றத தவிர்த்துருங்க.
பார்த்தீங்களா, இறுதியாக வந்து சொல்லிட்டாரு, சூதானமாக இருங்க, பிரியாணி சாப்பிட்றத தவிர்த்துருங்க, என்ன கறி கலப்பாங்கன்னே தெரியாது. ரொம்ப நம்ம மேலே அக்கறை இருக்குது, பிரியாணி சாப்பிட்றவங்க மேலே அக்கறை. நீ தான் சாப்பிட மாட்டே, ஏன்டா நீ வருத்தப்படுற? நாங்கள் எதை வேணால் சாப்பிட்டு சாப்பிட்றோம், உனக்கு என்ன பிரச்சனை? நீ வந்து உண்மையாகவே நியாயவாதியாக இருந்தீங்கன்னா நீ பிரியாணிக்கு எதிராக பேசக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்திருக்கா அதுக்கு எதிராக பேசி, இல்லை நல்ல உணவை வாங்கி சாப்பிடுங்க, நல்ல கடையில் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லணும். இவர் என்ன சொல்றாரு? இஸ்லாமியர் கடையில் போய் சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு பிரச்சாரம். அடுத்து பிரியாணி சாப்பிடக்கூடாது, பிரியாணி வந்து நம்மளோட கலாச்சாரம் கிடையாது. அடுத்து பிரியாணியை நீ சாப்பிடாத, நீங்கள் பிரியாணி சாப்பிடுங்கன்னு நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், பிரியாணி போய் சாப்பிடுங்க, நல்ல கடையை போய் தேடி பார்த்து சாப்பிடுங்க, நல்ல உணவாக செஞ்சு சாப்பிடுங்கனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பிரியாணி சாப்பிடாம நிப்பாட்டாதீங்க. ஏன்னா அந்த சங்கிகளை நம்ம கதற விடணும், அதுக்காகவே பிரியாணி நம்ம சாப்பிட்டோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.